இந்த பேய் வீட்டில் இருக்கிற பழத்தை பறிக்கிறதுக்கு பல பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் யாராலையும் பறிக்க முடியலை. கண்டிப்பாக இந்த பசங்க அந்த பழத்தை பறிப்பாங்களா? பேய் என்ன பண்ண போகுது? வாங்க பார்க்கலாம்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்ல அங்க பழம்லாம் இருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து தெரியுமா? அது எனக்கு சாப்பிட ரொம்ப ஆசையா இருக்கு. வாங்க நம்ம எல்லாருமே பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ கேத்ரின், அதுவா? ஐயோ வேணவே வேணாம்.
ஏ கேத்ரின் வேணாப்பா, அந்த பழத்தை பறிக்க போனா பேய் வந்துடும். அது ரொம்ப மோசமான இடம்ப்பா.
ஹே என்ன கைஸ் நீங்க இப்படி பயந்துட்டே இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு எங்களை கூப்பிட்டீங்க, கடைசியில பார்த்தா எங்களுக்கு ஒரு பழம் கூட பறிச்சு தர மாட்டீங்க.
கேத்ரின் நீ பார்த்து பேச. ஆமா சொல்லிவிட்டேன். எங்களை பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியுதா? பாரு, நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம். நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தைரியசாலி. அந்த பேயவே பந்தாடுற ஆளுங்க. சரி, நான் போய் பழத்தை பறிச்சுட்டு வரேன். நீங்க யாருமே வராதீங்க, அங்கேயே இருங்க. பேய் வீடு ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கத்து வந்து. சரி சரி, அந்த பழத்தை எப்படியாவது பறிச்சுட்டு வந்துடும். ஆஹா, யாருமே இல்லை, பேய் இல்லை. பசங்களா, நான் ஒன்றும் பயப்படலை, நான் தைரியமா தான் இருக்கிறேன். நீங்க பயப்படாம பத்திரமா இருங்க. ஐயோ, இந்த பழம் எட்ட மாட்டேங்குதே. ஐயோ, இந்த பழம் எட்ட மாட்டேங்குதே, என்ன பண்றது இப்போ? அடடா, நம்ம எப்படியாவது பறிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா பழம் எட்டலை. அந்த பொண்ணு வேற கேட்குமே, நான் என்ன சொல்றதுன்னு தெரியலையே. பசங்களா, நான் கஷ்டப்பட்டு எட்டி எட்டி பார்த்தேன், அந்த பழம் பறிக்கிறதுக்கு எட்டவே மாட்டேங்குது. அதான் எனக்கு ஒரு செம ஐடியா இருக்கு. நம்ம எதனா ஹைட்டான பொருளை எடுத்துட்டு போயிட்டு ஈஸியா பறிச்சுட்டு வந்துடலாம். பேய் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னது ஹைட் பண்ண பொருளா? அதான் உங்ககிட்ட ஜீப் இருக்குல்ல, நம்ம எல்லாரும் அதுல போய் ஜாலியா பறிச்சிட்டு வந்துடலாம்.
ஓகே ஓகே, எல்லாரும் ஜீப்ல ஏறுங்க, ஜீப்ல ஏறுங்க. அடடா, எல்லாரும் ஜீப்ல ஏறியாச்சு. இன்னைக்கு மொத்தமா போறோம், எல்லா பழத்தையும் பறிக்கிறோம். என்ன வேற லெவலா?
ஆமா ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த பழம் வேற, ரொம்ப வேற சத்துன்னு சொல்லி கேத்துன்னு சொல்லிச்சு. நம்ம ஜாலியா பறிச்சிட்டு வந்து நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏ பொறுமையா பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. அச்சோச்சோ, இந்த பேய் வீடு எவ்வளவு பெருசா இருக்குதுல்ல. பேய் வந்தா என்ன பண்றது?
ஹே, இந்த பேய் வீடு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு.
கேத்ரின், நீ ஒன்றும் பயப்படாத. நான் இருக்கிற வரைக்கும் நீங்க யாரும் பயப்பட தேவையில்லை. நான் எல்லா பேயும் பாத்துக்கிறோம், சரியா?
ஓ my காட், எவ்வளோ பெரிய பேய் வீடு! இப்போ தான் நான் நேரில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படியே வண்டியை பொறுமையாக பொறுமையாக ஃப்ரண்ட்ல தள்ளுங்க, பொறுமையாக பொறுமையாக. ஆ, very good very good.
ஏய் பறிடா பறி, பழத்தை சீக்கிரமா பறிடா, சீக்கிரம் பறிடா. அண்ணா, எனக்கு அந்த பழம் எட்ட மாட்டேங்குது. ஆ, இன்னும் கொஞ்சம் வண்டியை முன்னாடி தள்ளுங்க. அச்சோ, அந்த பழத்தோட மரம் அப்படியே ஃபுல்லா சாஞ்சிருச்சு. ஐயோ, நீங்க வண்டியை ஸ்பீடா ஓட்டிட்டு வந்து கேட்ல இடிச்சிட்டீங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஐயோ, வண்டியை ரிவர்ஸ்ல எடுங்க, வண்டி ரிவர்ஸ்ல எடுங்க. வண்டி ஆடுது, வண்டி ஆடுது. ஐயோ, வண்டி ஆடுது, பயங்கரமா ஆடுது. ஆஹா, இந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, பயமா இருக்குது. ஐயோ, வண்டி ஆடுது.
ஏய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, பேய் வந்துருமான்னு பயமா இருக்கு.
ஐயோ, எனக்கு ஆடுது.
அச்சோ, வண்டி ரிவர்ஸ்ல எடுங்க யாராவது. ஏய் வண்டி நான் ரிவர்ஸ்ல தான் எடுக்க பாக்குறேன், வண்டி ரிவர்ஸ்ல போக மாட்டேங்குது. அச்சோ, ஏதோ சவுண்ட் கேக்குது. யார் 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 அது?
பசங்களா, நான் தான் உங்களை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேனே, எதுக்கு வந்தீங்க? ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடுங்க, இல்லைன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
அச்சோ, பேய் வந்துருச்சு. ஐயோ, இந்த இடத்துல ஆடுது. ஐயோ, ஓவியா என்ன பண்றது தெரியலையே, வண்டி ரிவர்ஸ்ல போக மாட்டேங்குது. ஐயோ, டேய் டேய் டேய், வண்டி வண்டி சீக்கிரமா இறங்கி தள்ளுடா, வண்டி கீழே இறங்கி தள்ளுடா. டேய் வண்டி இறங்கி தள்ளுடா, அப்படிதான் தள்ளு தள்ளு, வண்டி ரிவர்ஸ்ல தள்ளு, நல்லா தள்ளு. ஓவியா வண்டி பின்னாடி ஓட்டுறே, தள்ளுடே சீக்கிரமா, பயமா இருக்குது எனக்கு. அச்சோ, எலும்பு கொடு, எலும்பு கொடு, ஓய்யோ எலும்பு கொடு. அப்பப்பா, ஐயோ, நான் அப்பவே சொன்னேன் அந்த பேய் வீட்டுக்கு வரமாட்டேன்னு, யாராவது கேட்டீங்களா? நான் அப்பவே சொன்னேன் இந்த பேய் வீட்டுக்கு வரமாட்டேன்னு. இந்த கேத்ரின் படம், ஐயோ இந்த இடத்துல ஏதோ ஆடுது, நில நடக்க வருது, நில நடக்க வருது, பூமியை சுத்துது. அச்சோ எவ்வளவு பெரிய பூச்சி. அச்சோ அண்டாது எலி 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 எலி. அச்சோ எலி. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. ஏய் சூ சூ பாரு, ஏய் எலும்பு கொடுக்கலாம், சீக்கிரமா கீழே போங்க. உங்க எல்லாருமே மிதிச்சு தள்ளிடுவேன், ஒழுங்கு மரியாதை கீழே போங்க. ஏய் சூ சூ போ போ. அச்சோ இந்த இடத்துல வந்தது பெரிய தப்பா போச்சு. நான் மட்டும் வந்து பாப்பா. அம்மா காலு காலு காலு.
உங்களை தான் நான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, வந்துட்டீங்களா? உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் இங்கிருந்து நீங்க போக முடியாது.
அச்சோ அந்த பேய் சொல்றது கேட்டியா? இனிமே நம்ம இந்த இடத்த விட்டு போக முடியாதான், நல்லா மாட்டிக்கிட்டோமா? இல்ல இல்ல, நம்மளால கண்டிப்பா போக முடியும். நம்ம எல்லாரும் மனசு வச்சா போக முடியும். அந்த வண்டியை நீங்க நல்லா முப்பு போய் ஈ கொசு எல்லாமே வருது, ஒண்ணு ஒண்ணு பெருசு பெருசா இருக்குது. ஓவியா அங்க பாரு. அச்சோ வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம். அச்சோ ஒண்டு எப்பா இரும்பு போ. அச்சோ பூரா வருது, பூரா. கேத்ரின் உன் மேல பூரா. அந்த பூரானை கீழே தள்ளி விடுங்க, கீழே தள்ளி விடுங்க. கேத்ரின் பாத்துக்கிட்டே இருக்காத, அந்த பூரானை சீக்கிரம் கீழே தள்ளி விடு, உன்னை கடிச்சிரும்.
அச்சோ, அதை சீக்கிரமா தள்ளி விடுங்கப்பா. நம்மள சுத்து போட்டுருச்சு எல்லா வண்டுங்க பூச்சிங்க எல்லாம். அந்த பூராவனே கடிக்க போகுது. இவங்க எல்லாரும் என்ன பண்ற பாருங்க. இந்தா வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ. எங்க வீட்டாண்டே வந்து எங்களை கடிக்க போறியா? இப்ப என்ன பண்ற மட்டும் பாரு. வண்டி அப்படிதான் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, விடாதீங்க விடாதீங்க, எல்லாத்தையும் மூவ் பண்ணுங்க. வண்டி பின்னாடி வருது பாருங்க. போங்க போங்க. அந்த எலியை மிதிங்க, எலியை மிதிங்க, சீக்கிரமா வண்டி எடுங்க.
ஏய், அங்க பாருங்க, அந்த எலி நம்ம டயர்லாம் கடிச்சுக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் அதை விரட்டுங்கப்பா.
அச்சோ, எலி டயரை கடிக்குதா?
ஹே முகின், ஹே முகின், என்னை விட்டு போவாத, என்னை விட்டு போவாத, இருடா நானும் வரேன். நான் தொங்கிக்கிறேன், அப்படியே எடுத்துட்டு போயிரு. ஓ no, oh no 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 no, பூரா வண்டியில ஏறுது. சீக்கிரம் வண்டியை முன்ன பின்ன ஆட்டு. அப்படிதான் அப்படிதான், முன்ன பின்ன ஆட்டு, கீழே விழட்டும்.
நான் எங்கடா முன்ன பின்னே ஆட்டுறேன்? பயத்துல வண்டியா தானா ஆடுதுடா. அப்ப பூரா என் மேல வந்துட்டுருச்சு. அச்சோ கேத்ரின் கீழே தள்ளு,
ஏய், எனக்கு இது ரொம்ப பயமா இருக்கு. கடிச்சிருமான்னு ரொம்ப பயமா இருக்கு. என்னப்பா ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. சீக்கிரம் வாங்க, இங்க இருந்து போயிடலாம். எனக்கு பழம்லாம் ஒண்ணும் வேணாம். இங்க இருந்து போனா மட்டும் போதும். Oh my God, எலும்பு கூடு மறுபடியும் வந்துட்டு இருக்கு.
சீக்கிரமா வண்டி எடுங்க. டேய், நான் என்னை விட்டு போயிடாத, இரு நானும் வரேன். அச்சோ, நம்ம தெரியாம இந்த பக்கம் வந்தாச்சு. இனிமே நான் வரவே மாட்டேன். யாரு கேட்டாலும் பழம் தரவே மாட்டேன். எனக்கு அந்த பழமே வேணாம்.
இந்த பேய் வீட்டு பழத்தை கண்டிப்பா யாராலையும் பறிக்க முடியாது. அதை பறிக்க வர்ற எல்லாருக்கும் இதான் நிலைமை.